Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் ஃபார்ட்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து ஃப்ரெண்டுக்கார மேலே சந்தேகப்பட்டு அவனை ஃபாலோ பண்ணி போயிருப்பாங்க. அவன் மாமாக்காரரை மீட் பண்ணி ஒரு ஹோட்டலில் பேசிட்டு இருந்திருப்பான் இல்லையா, அதுக்கு வெளியில நின்று அப்படியே கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை பிடிச்சிட்டு பக்கத்தில் உள்ள ரூம்குள்ள கூட்டிட்டு போயிருந்திருப்பான். ஸோ அந்த டைம்ல இந்த சைடு மாமாக்காரர் என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னா, இங்க பாரு, உன்னுடைய அப்பா வந்து என்கிட்ட தான் இருக்கிறாரு, அதனால நம்ம டீல் பேசுவோமா அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரன் வந்து சரி சொல்லுங்க, ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னதும், வேற என்ன வேணும், அந்த பேண்டோரா பாக்ஸ் தான். ஸோ அந்த பாக்ஸை மட்டும் நீ என்கிட்ட கொடுத்துட்டேன்னா உன்னுடைய அப்பாவை வந்து நான் விட்டுருவேன், இல்லைனா அவ்வளோதான் அப்படின்னதும், என்ன மிரட்டுறியா, நீ மிரட்டுறதுக்கெல்லாம் பயப்படுற பழைய ஃப்ரெண்டுக்காரன் நினைச்சியா அப்படின்னதும் டக்குன்னு இந்த மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டிங்கை ப்ளே பண்ணி விட்டுறாரு. ஸோ அந்த ரெக்கார்டிங் என்னதுன்னா, அந்த நர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேங்ஸ்டர் பேசினது என்ன பேசியிருப்பானா, இந்த மாதிரி நம்ம சேர்மனை கடத்தணும், கடத்தி ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட கொடுக்கணும், அப்படி கொடுத்தா அவர் நமக்கு நிறைய மில்லியன் தருவாரு, நீயும் கவலைப்படாத, உனக்கு இன்னும் நிறைய காசு கிடைக்கும் அப்படி இப்படின்னு பேசினதெல்லாம் அந்த நர்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து மாமாக்காரனுக்கு தானே வேலை பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த ரெக்கார்டிங்கை மட்டும் நான் வெளியில விட்டா என்ன ஆகும் தெரியும்ல, நீயே உன்னுடைய அப்பாவை கடத்தினா தான் சொல்லி உன் மேலே நிறைய பிரச்சனை வரும், அதையும் தாண்டி அந்த ஃபேக்கான உயில் எழுதியிருக்கன்றது நான் சந்தேகப்படுறேன், கண்டிப்பாக உன்னுடைய அப்பா அந்த மாதிரி எழுதியிருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஷாக்காகிறான், என்ன இவன் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் உங்களுக்கு அந்த ஃபைலை தரேன், ஆனால் என்னுடைய அப்பாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அந்த ஃபைலை தருவேன்ற மாதிரி டீல் போட்டுடுறான். இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட நிறைய கேட்கறான். மறுபடியும் அந்த ஃப்ரெண்டுக்காரன் மாமாக்காரர் கூட வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ உனக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமா, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுன்ற மாதிரி கேட்கும்போது ஆனால் ஹீரோயின் வந்து எதையுமே ஓப்பனாக பேச மாட்டாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, அதை மட்டும் நான் தீர்த்துட்டு நான் உன்கிட்ட வந்து சொல்றேன் எல்லாத்தையுமே அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டாங்க. அப்படியே கட் பண்ணா அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க நம்ம ஹீரோ ஹீரோயின். அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி எனக்கு ஃப்ரெண்டுக்காரன் மேல இன்னொரு சந்தேகம் இருக்குது, ஏன்னா அந்த உயில் இருக்குல்ல, அந்த உயில் ஃபேக் ஆனதுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன், நீங்க எதுக்கும் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னதும் இதை கேட்டதுமே ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க, என்னது அந்த உயில் ஃபேக்கான்ற மாதிரி. சரி ஓகே அதை நானே செக் பண்ணி பாத்துறேன்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுமே இந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட நைஸா உன்னுடைய அப்பாவை பத்தி நீ கண்டுபிடிச்சியா, அவருடைய பாடி எங்க இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னதும், இல்ல அதுக்கான ஒரு இதை தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம், அந்த எஸ்பிடி டீம் வந்து அதை தான் தேடிட்டு இருக்கிறாங்க, சீக்கிரமா எப்படியாவது கண்டுபிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி போய் சொல்ல இதை வந்து நம்ம ஹீரோ நோட் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறாங்க. ஏன்னா அந்த மாமாக்காரன் ஒரு வாட்டி இந்த ஃப்ரெண்டுக்காரனை போட்டு அடி அடின்னு அடிச்சு, நீ சாக்குற வரைக்குமே நீ எனக்கு கீழே தான் இருக்கணும், நீ செத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம டீல் வந்து முடியும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான் இல்லையா. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ஒருவேளை மாமாக்காரருக்கு பயந்து இந்த மாதிரி சொல்றானோ அப்படின்னு ஒரு சின்ன தாட் வர ஆரம்பிக்குது. அதனால அடுத்தது இந்த லாயர் ஃப்ரெண்டு கிட்ட இதை பத்தின உண்மை சொல்ல லாயர் ஃப்ரெண்டும் ஷாக் ஆகுறாரு. ஒருவேளை மாமாக்காரரை பத்தி பயந்து இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியிருக்கணுமே, அவர் ஏன் சொல்லாம இருக்கிறாரு, ஸோ எனக்கு எதுவுமே புரியலையே, ஸோ நம்ம எதுக்கும் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் என்ன நம்புறாங்கன்னா, கண்டிப்பா அந்த மாமாக்காரர் தான் ஃப்ரெண்டுக்காரனை மிரட்டி வச்சிருக்கிறான், அதனால தான் அவன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிறான், ஸோ சீக்கிரமா நம்ம அந்த பேண்டோரா பாக்ஸை கண்டுபிடிச்சி மாமாக்காரரை பிடிச்சிட்டோம்னா ஃப்ரெண்டுக்காரனை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்த சீன்ல அந்த சீக்ரெட்டான வீடு இருக்கு இல்லையா, சேர்மனை வச்சிருக்கிற வீடு, அந்த வீட்டுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வரான். அப்பாவை பாக்குறதுக்காக வரான். ஸோ உள்ள வந்து பார்த்தா சேர்மன் வந்து அங்கே தான் இருக்கிறாரு. ஸோ ஆனால் இன்னும் கண் முழிக்கல, ஆனால் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சேர்மனுக்கு அவருடைய மறதி நோய் வந்து குணமாக்கிட்டு, ஆனால் அவரால் பேச முடியாம போயிடுச்சு, அவர் ரெக்கவரி மூட்ல இருக்கிறாரு. ஸோ பேச முடியாது, நடக்க முடியாது, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரன் அப்படின்னா அது வரைக்கும் என்னுடைய அப்பா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து டீல் பேசுறான். ஸோ அந்த பேண்டோரா பாக்ஸுக்குள்ள இருந்த ஃபைலை வந்து எடுத்துட்டு வந்திருப்பான் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த மாமாக்காரர்கிட்ட கொடுக்க அந்த மாமாக்காரரும் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. சந்தோஷமா ஓப்பன் பண்ணி பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என்னன்னா அந்த பேண்டோரா பாக்ஸ்குள்ள இருந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஃபைல்ல இல்லை. ஸோ என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, நீங்க என்ன சொன்னீங்க, அந்த அரசியல்வாதி பண்ண தப்பு இருக்கக்கூடிய ஃபைலை தானே நீங்க கேட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு இதை கொடுத்துருக்கிறேன் அப்படின்னதும், என்ன நீ இவ்வளோதான் கொடுக்குற, எனக்கு ஃபுல்லுமே வேணும், அந்த சேஃப்ல இருந்த எல்லா டீட்டெயிலும் வேணும், அதுல என்ன பத்தி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னதும், இங்க பாருங்க, அது உங்களை பத்தி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸா இருந்தாலுமே அது வந்து என்னுடைய கம்பெனி சம்மந்தப்பட்டது, ஸோ என்னால் அதை உங்ககிட்ட தர முடியாது, ஏன்னா அந்த இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிடுச்சுன்னா கம்பெனிக்கு தான் பெரிய லாஸ் அப்படி இப்படின்ற மாதிரி பேசிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறான். ஸோ இதை பார்த்த மாமாக்காரர் வந்து மறுபடியும் அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கிறான், நான் விட மாட்டேன், நான் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்க அதே டைம்ல வீட்டுக்கு வந்த அந்த ஃப்ரெண்டுக்காரன் அவனுடைய சீக்ரெட் சேஃபை ஓப்பன் பண்ணி உள்ள இருந்து ஒரு பென்ட்ரைவ் எடுக்கிறான். ஸோ இந்த பென்ட்ரைவ் என்ன பென்ட்ரைவ்னா ஒரு சின்ன பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதுல இந்த மாமாக்காரரும் வில்லன் பேசினதையும் மாமாக்காரர் வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம சேர்மன் கிட்ட போட்டு காமிச்சிருந்திருப்பாரு. நம்ம ஹீரோவுடைய ஹாஸ்பிட்டல்ல, அதாவது இந்த கண்ணு தெரியாத ஹீரோ இருந்தான்ல, அவனுடைய அப்பா அம்மா ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருந்திருப்பாங்கல்ல, அந்த ஹாஸ்பிட்டலோடைய ரிசர்ச்சரை கூப்பிட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு பென்ட்ரைவ் வாங்கிக்கிறாரு. இந்த பென்ட்ரைவ் தான் மாமாக்காரரும் இந்த ரிசர்ச்சரும் பேசின ஒரு ஆடியோ. ஸோ அந்த பென்ட்ரைவை வாங்கிட்டு இவர் ஒரு பென்ட்ரைவ் கொடுத்து, இந்த மாதிரி நீ தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஃபயர் வச்ச மாதிரி அந்த மாதிரி நீ மாத்தி செட் பண்ணிடு அப்படின்னு அவர்கிட்ட ஒரு பென்ட்ரைவை கொடுத்து அவர் வந்து இங்க இருந்து அனுப்பி வச்சிருந்திருப்பாரு. ஸோ இப்படி இருக்க அந்த உண்மையான பென்ட்ரைவ் நம்ம ஃப்ரெண்டுக்காரன்ட்ட தான் இருக்குது. ஸோ அந்த பென்ட்ரைவ் அவன் போட்டு பார்க்கறான். ஸோ அதுல என்ன இருக்குதுன்னா அந்த ரிசர்ச்சரும் அந்த மாமாக்காரரும் பேசின ஆடியோ. மாமாக்காரர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நீ ஹாஸ்பிட்டலுக்கு ஃபயர் வச்சிடு அப்படின்னும் போது, ஆனா ஓனர்ஸ்க்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய பாடியை சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவாங்க, நீ அதை பத்தி கவலைப்படாத, அந்த லேப் எல்லாத்துக்கும் தீப்பத்த வச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ இந்த ஆடியோ மட்டும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சா போதும், மாமாக்காரருடைய கதை க்ளோஸ். ஸோ அந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோயினும் லாயர் ஃப்ரெண்டும் பேசிக்கிறாங்க. அந்த லாயர் ஃப்ரெண்டு என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, நீ அந்த பாடி கார்டை பேசி மயக்கி நம்ம சைடு இழுத்துடணுன்ற மாதிரி நினைச்ச, ஆனா அது நடக்கல, அவன் வரமாட்டுக்கான் பார்த்தல, அதனால நம்ம அடுத்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஆகணும், இந்த போனை அவனுடைய கார்ல எப்படியாவது வச்சிரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க அதே சமயத்துல அடுத்தது இந்த பாடி கார்டை காமிச்சா அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறான். அப்படி வரும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து காருக்குள்ள ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஸோ இதை பார்த்த பாடி கார்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய கார்ல ஏறி உட்காருவ, கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவனுடைய காரை விட்டு கீழே இறங்கும் போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து இந்த கேப்ல அந்த ஃபோன் இருக்குல்ல, அந்த ஃபோன் எடுத்து அவனுடைய சீட்டுக்கு கீழே சொருக்கிட்டுறாங்க. அப்புறமா இவன் வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த இடத்துக்கு வருவ, உன்னால என்ன விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு வந்து நம்ம ஹீரோயின் நைஸா பேசுறாங்க. இங்க பாரு, உன்னுடைய அம்மாவுக்காகவாவது நீ திருந்தணும் அப்படின்னதும் என்னுடைய அம்மாவை பத்தி நீ இதுல பேசாத, என்னுடைய அம்மாவை பத்தி நீ எதுவுமே இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி என்னுடைய வழியில வந்த உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிட்டுறான். ஆனா ஹீரோயின் வந்த வேலை என்னது, அந்த போனை வைக்கிறது. அதை எப்படியோ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது இந்த அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அவர் எல்லாரும் முன்னாடியும் பிரஸ் மீட்ல இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாமாக்காரர் தைரியமா வராரு. ஸோ இதை பார்த்து அரசியல்வாதியும் சாக்காக, ஏன்னா இவர் வந்து இவருடைய பொண்ணையை டிவோர்ஸ் பண்ண வச்சுட்டேன், ஸோ இனிமேல் மாமாக்காரன் கூட சேர மாட்டேன் அப்படி இப்படின்னு தானே சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி மாமாக்காரர் இப்போ எல்லாரும் முன்னாடியும் வர்றதுனால அப்படியே சாக்காக்கி பார்க்க அவர் வந்து அப்படியே கங்க்ராச்சுலேஷன் சார் அப்படின்னதும் இவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எல்லாருமே வேற பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால ஆ ஆ அப்படின்னு வாங்கிக்க இங்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா சொல்லவே இல்லையே அப்படின்னதும் மாமாக்காரர் உடனே நீங்க எல்லாருமே பக்கத்துல என்னுடைய ஹோட்டல் இருக்குது அங்க வாங்க, அங்க வந்தா உங்களுக்கு நான் எல்லாமே டீட்டெயிலா சொல்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தனியா கூப்பிட. ஸோ இதை பார்த்தா அரசியல்வாதியும் சாக்காகிறாரு, என்னடா இவன் புதுசா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான், ஸோ இதனால நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல எல்லா ரிப்போர்ட்டர்ஸையும் மீட் பண்ணி பேசிட்டு இருக்கிறான். என்ன சொல்றான்னா இந்த மாதிரி இப்போ கேளுங்க உங்களுடைய கேள்விகளை அப்படின்னு கேட்கும்போது, சார் உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான், நீங்க மறுபடியும் அந்த அரசியல்வாதி பொண்ணை கல்யாணம் பண்ண போறீங்களா அப்படின்னதும் அந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லணும்னா கண்டிப்பா அது நடக்காது, ஸோ நீங்க உங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அந்த பக்கத்துல வர போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூமுக்கு யாருக்கிட்ட வந்து பேசுறான்னா அந்த அரசியல்வாதி கிட்ட வந்து தான் பேசுறான். ஸோ அவரை பாத்தீங்கன்னா மாமாக்காரர்கிட்ட என்ன திடீர்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன், என்னுடைய வழியில வரக்கூடாதுன்னு இருக்கேன்ல அப்படின்னதும் இங்க பாருங்க நான் ஒரு புது ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்னா இந்த மாதிரி நீங்க இன்னுமே வளர்ச்சி அடையணும்னா இந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நம்ம பக்கம் இருக்கணும். ஸோ போன வாட்டி தான் நான் தப்பு பண்ணி ஜெயிலுக்குள்ள போயிட்டேன் ஓப்பனா காசு கொடுத்து, ஆனா இப்போ நான் என்ன பிளான் போட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பிசினஸ் கார்டை பாடி கார்டை காமிக்க சொல்றான். அந்த பிசினஸ் கார்டு என்னதுன்னா ஃபுல்லுமே தங்கத்தினால ஆனது. ஸோ இதை தான் இப்போ நான் ஒரு புது ஸ்ட்ராட்டஜியா கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடி கார்டு வந்து அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி நம்ம மாமாக்காரர் வந்து புது ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு, அதனால அவர் புதுசாக அடிச்ச கார்டை உங்ககிட்ட தான் கொடுக்குறாங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து அதை தூர போட்டதுனால இப்போ தங்கத்தினால அவர் கார்டு அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டெல்லாம் கொடுக்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வாங்கி சாக்கில் பாக்குறாங்க, பியூர் தங்கமா அப்படின்ற மாதிரி. ஆமா ஆமா பியூர் தங்கம் தான், ஸோ நீங்க உங்களுடைய நண்பர்கள் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க இதை பத்தி சொல்லணும், எல்லாரும் மாமாக்காரருடைய ஆஃபீஸ்க்கு வாங்க சரியா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இந்த சைடு மாமாக்காரர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா இந்த மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கைக்குள்ள வச்சுட்டோம்னா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னதும் உடனே அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா அதெல்லாம் சரிதான், ஆனா கங்கிட்டன்னு ஒருத்தன் இருக்கானே அவனை என்ன பண்றது அப்படின்னதும் அதுக்கு தான் நம்மளுக்கு ஒருத்தன் ஹெல்ப் பண்ண போறான், இப்ப அவன் வருவான் பாருங்க அப்படின்னதும் கரெக்டா அந்த இடத்துக்கு ஃப்ரெண்டுக்காரன் வரான். ஸோ இதெல்லாம் சைலண்ட் நின்னு கண்ணாடிக்காரனும் பார்த்துட்டு தான் இருக்கிறான். அவனுக்கு இந்த ஐடியா வந்து சுத்தமா பிடிக்கல, இருந்தாலும் இவங்களை எதிர்த்து எதுவுமே பேச முடியாதுன்றதுக்காக அமைதியா இருக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த கேங்ஸ்டரும் வந்திருக்கிறான். ஃபேக்கான அந்த பேக்லாம் இருக்கு இல்லையா, அந்த பேக்கை வந்து கொண்டு வந்திருக்கிறான். அதாவது இந்த பேக் எல்லாத்தையுமே நம்ம தங்கச்சி பொண்ணுடைய டியூட்டி ஃப்ரீ சென்டர் இருக்கு இல்லையா, அதுல வச்சு போலீஸ் கிட்ட மாட்டி விடுறது தான் இவங்களுடைய பிளானு. ஸோ இந்த பேக் வந்து பாக்குறதுக்கு ஒரிஜினலாவே இருக்குது. ஸோ இதை வந்து தங்கச்சி பொண்ணுடைய அந்த டியூட்டி ஃப்ரீ சென்டர்ல வச்சுட்டு அவளுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு உன்னுடைய ஃப்ரெண்ட் அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து நான் சொல்ற அமௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றேன். அவளுடைய அக்கௌண்ட் மட்டும் இல்ல, அவளுடைய அம்மா, அவளுடைய அண்ணன் அப்படின்னு எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணு, அவங்கள நான் ஜெயிலுக்கு அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த பேக்கும் பாத்தீங்கன்னா டியூட்டி ஃப்ரீ சென்டருக்கு வந்துருது. ஸோ அங்க வந்த கஸ்டமர்ல என்ன பேக் இது, எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா, ஃபேக்கான ப்ராடக்ட் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சண்டை போட ஆரம்பிக்க தங்கச்சி பொண்ணை பார்த்து சாக்காகிற, என்னடா இவ்வளோ மட்டமான பேக் வந்து இந்த டியூட்டி ஃப்ரீ சென்டர்ல இருக்குதுன்ற மாதிரி. அதே டைம்ல போலீஸும் பாத்தீங்கன்னா ரைடுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த தங்கச்சி பொண்ணுடைய அக்கௌண்ட்டுக்கு நிறைய காசு வந்து கிரெடிட் ஆயிருக்கும். அதுவும் என்ன காரணத்துக்காகனா இந்த ஃபேக்கான பேக்கை வந்து இங்க வைக்கிறதுக்காக. ஸோ இதனால நிறைய போலீஸ்ல வந்து தங்கச்சி பொண்ணை இழுத்துட்டு போறாங்க. நீங்க டியூட்டி ஃப்ரீ சென்டர்ல வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் காசு வாங்கக்கூடாது, அதையும் தாண்டி இங்க சூப்பரான பேக்கை மட்டும் தான் வைக்கணும், நீங்க ஃபேக்கான பேக் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போக தங்கச்சி பொண்ணு கதறா, ஐயோ என்ன விட்டுருங்க, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படி இப்படின்னு இழுத்துட்டு போக கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுறான். எவ்வளவு தைரியம் இருந்தா வாரண்ட் இல்லாம அவளை இழுத்துட்டு போவீங்க அப்படின்னதும், சார் இதுல நீங்க தலையிடாதீங்க, இவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நிறைய காசு வந்திருக்குது, ஸோ அதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும், இவங்க இந்த பேக் வைக்கிறதுக்காக தான் அந்த அந்த காசை வாங்கியிருக்காங்கன்றது எங்களுக்கு தகவல் வந்திருக்குது, ஸோ எதுவாக இருந்தாலுமே நீங்க லாயர்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பொண்ணை இழுத்துட்டு போயிட நம்ம தங்கச்சி பொண்ணை அழுதுட்டே போறா, கங்கிட்டன் என்னை காப்பாத்து, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்ற மாதிரி. ஆனா நம்ம ஹீரோக்கு தெரியுது கண்டிப்பா யாரோ இது பிளான் பண்ணி பண்ணிருக்காங்கன்ற மாதிரி. அப்படியே சீன் கட் பண்ணா இப்ப ஹாஸ்பிட்டல்ல தான் காமிக்கிறாங்க. இந்த கேங்ஸ்டருடைய ஃப்ரெண்ட் அக்கௌண்ட்ல இருந்து தானே வந்திருக்கும், அதனால கேங்ஸ்டரை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டுக்காரன் எங்க போனா அப்படி இப்படின்னு விசாரிக்கும் போது, சார் அவன் என்ன பண்ணானே தெரியல, யாரோ ஒருத்தங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும்னு சொன்னான், ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணியிருப்பான், அதுக்கு ஏன் என்கிட்ட விசாரிக்கிறீங்க, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நல்லா அந்த தங்கச்சி பொண்ணை கோத்து விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பும் போது வில்லனையும் இங்க பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா அவனுடைய அக்கௌண்ட்டுக்கும் கிரெடிட் ஆயிருக்கும் இல்லையா. ஸோ வில்லன் வந்து கத்துறான், டேய் உன்னால தான்டா, நீ தான் ஏதோ பண்ணிட்ட, உண்மையை சொல்லு அப்படின்னதும், சார் யாரு சார் நீங்க, எதுக்கு என்கிட்ட கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸா பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்பதான் அந்த இடத்துல இந்த கேங்ஸ்டரை பாக்குறான். இவன் எதுக்கு இங்க வரான் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஒரு இதை யோசித்து பாக்குறான். என்னன்னா அவனுடைய வாட்சில் வந்து இந்த மைக் வந்து செட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மைக்கை ஒரு வாட்டி ஒட்டு கேட்டுட்டு இருக்கும்போது இவனும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஏதோ ஹோட்டலை பத்தி பேசியிருப்பாங்க. அப்படின்னா இவங்க தான் அதுக்கு காரணமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா ஃப்ரெண்டுக்காரன் வந்துருவான். ஆனா ஃப்ரெண்டுக்காரனை இக்னோர் பண்ற மாதிரி இந்த கேங்ஸ்டர் போக இவங்களுக்கு இப்போ ஃபுல்லுமே டவுட் ஆகிடும். அப்படியே சீன் கட் பண்ணா இந்த சைடு போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வில்லன், அதுக்கப்புறம் இந்த அம்மா, அதுக்கப்புறம் தங்கச்சி பொண்ணுன்னு மூணு பேருக்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது தங்கச்சி பொண்ணு அம்மாவை பார்த்து கத்துறா, எல்லாம் உங்களால தான், நீங்க தானே என்கிட்ட அந்த பேக் வைக்க சொன்னீங்க, இப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா அப்படின்னதும் அவங்க வில்லனை பிடிச்சி திட்டுறாங்க. டேய் உன்னால பாரு நான் என்ன திட்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு நீங்க மூணு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் நம்ம ஹீரோயினும் வராங்க. இவன் எதுக்கு இங்க வந்திருக்கிறான், எல்லாமே இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி இந்த சேர்மனோடைய ஒய்ஃப் திட்டிட்டு இருக்க, இங்க பாருங்க நாங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கோம், இந்த மாதிரி எங்க கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் சொல்ல, உன்னுடைய ஹெல்ப்லாம் எனக்கு தேவையில்லடா, எனக்கு என்னுடைய அண்ணன் இருக்கான்டா, அவன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிட்ட சத்தம் போட்டுட்டு இவனுடைய அண்ணனுக்கு கால் பண்ண, ஆனா அங்கதான் நம்ம மாமாக்காரர் உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கங்கிட்ட நம்ம தோக்கடிக்கணும்னா அந்த ஹோட்டல் பிசினஸ் வந்து லாஸ் ஆகணும், அதனால தான் இப்போ உங்களுடைய தங்கச்சியான அந்த சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்க தான் கால் பண்றாங்க, அட்டன் பண்ணாதீங்க அப்படின்னு உசுப்பேத்தி விட, ஸோ இவரும் பாத்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுறாரு. ஸோ இதனால அடுத்தது மூணு பேரும் ஜெயிலில் உட்காந்து இருக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கிட்டையாவது ஹெல்ப் கேட்டிருக்கலாம் அப்படின்னு வில்லன் பயபுல புலம்பிட்டு இருக்க, இங்க நம்ம தங்கச்சி பொண்ணு கங்கிட்ட நீ என்னை காப்பாத்து அப்படின்னு அழுதுட்டு இருக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த மைக்ல மறுபடியும் ஒட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அதுல யாரும் யாரும் பேசிட்டு இருக்காங்கன்னா இந்த கேங்ஸ்டரும் அந்த அசிஸ்டன்ட்டும் பேசிட்டு இருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் உங்களை இந்த நாட்டை விட்டு போக சொன்னா, கொஞ்ச நாளைக்கு இந்த கேஸ் எப்போ முடியுதோ அப்போ உங்களை வர சொன்னா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க நம்ம ஹீரோடைய டீம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, கண்டிப்பா இதுல ஃப்ரெண்டுக்காரனும் கேங்ஸ்டரும் தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம கேங்ஸ்டரை பிடிச்சி இதுக்கு ஒத்துக்க வைக்கணும், அவனை விசாரிக்கணும், அவனை பிடிக்கணும், அவனை பிடிச்சு ஒத்துக்க வைக்கிறதுக்கு அவனுடைய டெக்னிக்கே நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும், நம்ம பாய்ஸ் எல்லாம் இறக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கட் பண்ண அடுத்தது இந்த கேங்ஸ்டர் இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போறதுக்காக அவனுடைய கார்ல வந்து ஏறும்போது ஆப்போசிட்ல ஒரு கார் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோடைய ஆட்கள் தான். நிறைய பேர் பேட்டு கீட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த கேங்ஸ்டருடைய காரை அடிச்சு நொறுக்கி அவனையும் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, அவன் ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்க நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். ஹீரோ பார்த்ததுமே கங்கிட்ட நீயா, எதுக்கு இப்படி என்ன கட்டி போட்டிருக்காங்க, ஒழுங்கு மரியாதையை என்னை விட சொல்லு, ஒரு இன்னசென்ட் சிட்டிசனை நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும், இங்க பாரு அந்த ஹோட்டல்ல நடந்திருக்கிற ஃபோர்ஜரிக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையை ஒத்துக்கோ, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அவனை அடிச்சுட்டு கிளம்பிட, இந்த சைடு நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டுக்காரனும் நின்று பேசிட்டு இருக்காங்க. அதுல நம்ம ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. யாருக்கிட்ட இருந்துன்னா இவளுடைய ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட இருந்து தான். ஆக்சுவலா இவங்க வந்து ஒரு போனை வந்து அந்த பாடி கார்டோடைய காருக்கு கீழே ஒளிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த போனோடைய லொகேஷனை ட்ராக் பண்ணி அந்த சேர்மன் தங்கி இருக்கிற வீடையும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ கண்டிப்பா அந்த வீட்டில தான் சேர்மன் இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இதை வந்து நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரனுக்கு தெரியாம பாத்துக்கணும் இல்லையா, அதனால ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இந்த மாதிரி எனக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்குது, ஸோ நான் கிளம்பணும் அப்படின்னதும், அப்படியா சரி ஓகே நான் வேணா அவனை ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னதும், இல்லை பக்கத்துல தான் நான் டாக்ஸில போயிருவேன் அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஓகேன்னு சொல்லிட, நம்ம ஹீரோயின் எங்க கிளம்பி போறாங்கன்னா அந்த சேர்மனை கடத்தி வச்சிருக்காங்க இல்லையா அந்த வீட்டுக்கு தான் போறாங்க. அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பாத்தீங்கன்னா அப்பாவை பார்க்கணும், அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு அவனும் அந்த வீட்டுக்கு அப்படியே கிளம்பி போறான். ஸோ கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோயின் அந்த வீட்டுக்கு வெளியில நின்று அப்படியே ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா பாடி கார்டு வந்து அந்த வீட்டை திறந்துட்டு வெளியில போறான். ஸோ இதை பார்த்த இவங்க அந்த கதவு வந்து லாக் ஆகுறதுக்குள்ளேயே வேகமா பாத்தீங்கன்னா அந்த கதவை திறந்து இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா யாருமே இருந்த மாதிரி தெரியல, அப்படியே பயத்தோடயே இருக்கிறாங்க. யாருமே வந்து இவங்களை பாத்திரக்கூடாது இல்லையா. அந்த டைம்ல யாரோ வர்ற மாதிரியான சத்தம் கேட்க உடனே இவங்க ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்க அந்த நர்ஸ் தான் வந்திருக்காங்க சேர்மனை கூட்டிட்டு. ஸோ ஹாலில் அவரை விட்டுட்டு அவங்க கிளம்பிட அந்த இடத்துக்கு ஃப்ரெண்டுக்காரன் வரான். ஸோ இதை பார்த்த நம்ம ஹீரோயின் அப்படியே சாக்கில் நின்றுட்டு இருக்க, ஏன்னா இவன் போய் சொல்லியிருப்பான் இல்லையா, அப்போ வந்து நாங்கள் இன்னுமே கண்டுபிடிக்கலன்ற மாதிரி. ஸோ சாக்கில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவனும் பார்த்தீங்கன்னா சேர்மன் கிட்ட, அப்பா எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆனால் உங்களால் பேச முடியாமல் போயிடுச்சு. ஆனால் கூடிய சீக்கிரம் அதுலேயே நீங்கள் சரியாயிடுவீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாள் இன்னும் உயிரோட இருக்கணும்ல. உங்களுடைய ஒய்ஃபான அந்த ஒய்ஃப், அதுக்கப்புறம் தங்கச்சி பொண்ணு, வில்லன் அப்படின்னு எல்லாருமே கஷ்டப்படுறத நீங்கள் கண்ணால் பார்க்கணும். அது போக நான் நம்மளுடைய கம்பெனிக்கு சக்ஸஸ்ஃபுல்லான சேர்மனாக மாறிட்டேன். அதுவும் எப்படி நினைக்கிறீங்க, உங்களே மாதிரி எழுதியிருக்கிற ஒரு ஃபேக்கான உயிலை நான் ரெடி பண்ணி தான் மாற்றினேன். எப்படி என்னுடைய ஆட்டம் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னதும் இதை நம்ம ஹீரோயின் அப்படியே ஷாக்கில் பார்த்துட்டு இருப்பாங்க பாருங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட அந்த மேனேஜர் வந்து இந்த மாதிரி அந்த கேங்ஸ்டர் வந்து எந்த உண்மையுமே சொல்ல மாட்டான், வாயே திறக்க மாட்டான் அப்படின்னதும் ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துருது. நேராக அந்த கேங்ஸ்டர் கிட்ட வரான். அந்த கேங்ஸ்டருடைய வாட்சை காமிச்சு இது என்னன்னு தெரியுமா, இதுக்குள்ள ஒரு டிவைஸ் இருக்குது, நீங்க பேசுறதெல்லாம் கேட்குற டிவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா இவனும் அந்த அசிஸ்டன்ட்டும் பேசின ரெக்கார்டிங் வந்து போன்ல ப்ளே பண்ணி காமிக்கிறான். ஸோ இதை கேட்டதுமே இந்த கேங்ஸ்டர் வந்து ஷாக் ஆகுறான். அப்போ எல்லாமே இந்த கங்கிட்டனுக்கு தெரிஞ்சிருச்சு போலன்ற மாதிரி. அது போக நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீ வாயை திறக்க மாட்டல, அதனால உன்னை நான் போட்டு தள்ளுறதை தவிர வேற வழி கிடையாது. சரி காய்ஸ் இவனை போட்டு தள்ளிருங்க அப்படின்னதும் அவங்க எல்லாருமே கண் எடுக்கிறாங்க. இந்த கேங்ஸ்டர் வந்து பதறான். ஹீரோடைய காலை பிடிச்சி என்னை விட்டுரு, நான் எதுவும் பண்ணல, அந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்லி தான் நான் எல்லாமே பண்ணேன், என்னை விட்டுரு அப்படி இப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவும் அவனை அப்படியே பார்க்க அதோட இந்த பார்ட்டும் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ சீரீஸோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்காரன் எப்படி மாட்ட போறான், மாமாக்காரர் மாட்டினாரா, வில்லன் பயபுல என்ன பண்ண போறான், ஸோ சேர்மனுக்கும் ஹீரோடைய அம்மா அப்பா எப்படி இறந்தாங்கன்றது முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருந்துமே அவர் வந்து மறைச்சிருந்திருக்காரு இல்லையா. ஸோ அதனால நம்ம ஹீரோ சேர்மன் என்ன பண்ண போறான் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.